யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை உயரப்புலத்தை பிறப்பிடமாகவும் வடகாடு மாங்குளத்தை வதிவிடமாகவும் வவுனியா தோணிக்கல்லை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் யோகநாதன் அவர்கள் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் தங்கம்மா தம்பதிகளின் இளைய மகனும், காலம் சென்றவர்களான பெரிய தம்பி பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பஞ்சாதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்ற செல்வராணி லோகதாசன், காலம் சென்ற புஷ்பராணி சிவதாசன், காலம் சென்ற திருநாவுக்கரசு தில்லைநாதன், கருணாகரன், கருணாதேவி, ஜெயந்திர ராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜனனி, ரஜினி, தங்கா, ஜீவாஞ்சலி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மோகனதாஸ், பகீரதன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், லிந்துஜன், சேயோன், அனனியா, ஆரோன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.